3.5 கோடி அப்படின்னு சொல்றது வெறும் டிராவல் எக்ஸ்பென்ஸ் மட்டும்தான். அதாவது எப்பவுமே ஒரு அரசாங்கத்தின் பிரதிநிதிகள் வெளிநாட்டுக்கு போய் அந்நிய முதலீடு ஈர்க்கணும்னா இங்கிருந்து ஒரு பெரிய பெரிய டெலிகேஷன் வந்து வெளிநாடுகளுக்கு போகும். அந்த வகையில் அந்த டெலிகேஷனுக்கு டிராவல் எக்ஸ்பென்ஸ் மட்டுமே கிட்டத்தட்ட 3 கோடி ரூபாய் ஆயிருக்கு. அந்த ஊருக்கு போனால் அங்கே வந்து அகாமடேஷனுக்கு செலவாகும். எத்தனை நாள் தங்குறாங்களோ அத்தனை நாளைக்கு அகாமடேஷனுக்கு செலவாகும், அவர்களுக்கான ஃபுட்டுக்கு செலவாகும். இதற்கு வந்து பல லட்சங்கள் வந்து செலவாயிருக்கு. உதாரணத்துக்கு டோக்கியோவில் வெறும் ஒரு லஞ்ச் மீட்டிங்க்கு மட்டுமே கிட்டத்தட்ட 2 lakh வந்து செலவாயிருக்கு. சவுத் கொரியாவில் சியோல் நகரத்தில் நடந்த லஞ்ச் மீட்டிங்க்கு கிட்டத்தட்ட 13 லட்சம் ரூபாய் செலவாயிருக்கிறதா சொல்லப்படுது. இதுவே பூசானில் நடந்த நிகழ்ச்சிகளில் கிட்டத்தட்ட 36 லட்சம் செலவாயிருக்கிறதா சொல்லப்படுது. இது எல்லாமே வந்து கேரளா அரசு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக செய்யப்பட்ட செலவுகள். ஆனால் இதை தாண்டி இன்னொரு அதிர்ச்சிகரமான விஷயம் என்ன அப்படின்னா, பினராயி விஜயன் இந்த மாதிரி வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளும் போது அவருடைய குடும்பத்தினரையும் அவர் வந்து அழைச்சிட்டு போயிருக்காரு. அவர்களுக்கும் செலவுகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு. வெளிநாடுகள் போகும்போது ஒரு நபருக்கு கிட்டத்தட்ட $100 பர் டே அலவன்ஸாக கொடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் நமக்கு வந்து தகவல் கிடைச்சிருக்கு. ஏற்கனவே கேரளா ஸ்டேட்டோட நிதி நிலைமை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் அவர்களுக்கு கிட்டத்தட்ட 40,000 கோடி அளவுக்கு பட்ஜெட்ல நிதி பற்றாக்குறை வந்து ஏற்படுது. இத்தகைய சூழல்ல பல்லாயிரம் கோடி முதலீடுகளை ஈர்க்கிறோம்னு சொல்லி பல கோடிகளை செலவழித்து வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டதுல ஒரு ரூபாய் கூட திரும்ப முதலீடாக கிடைக்கல அப்படின்றது தான் அதிர்ச்சிக்குரிய விஷயம்.